ம்
இல்ல, நான் எதுவும் சொல்லலையே. உங்களுக்கு ஏதாவது கேட்டுச்சா?
இல்லை, எனக்கு ஒன்றும் கேட்கல, அதான் உங்ககிட்ட கேட்குறேன்.
இல்ல, எனக்கு ஒன்றும் கேட்கறதுக்கு இல்ல.
சரி, கேட்கணும்னு தோணுனா கேளு.
பின்னர் யுவராஜ் ஜனனியிடம் தான் கேட்க வந்ததை கேட்டான்.
சரி சொல்லு, நீ என்ன என்ன பேர் வச்சு கூப்பிடுவ?
நான் உங்களை மிஸ்டர் யுவராஜன் தான் கூப்பிடுறேன்.
அதற்கு அவன்,
அது நான் உன் பக்கத்தில் இருக்கிறப்போ நீ அப்படி தான் கூப்பிடுவ. அப்படி நான் உன் பக்கத்தில் இல்லாத நேரத்துலலாம் நீ என்ன பேர் வச்சு கூப்பிடுவ?
அப்போவும் நான் உங்களை மிஸ்டர் யுவராஜன் தான் கூப்பிடுவேன்.
பொய் சொல்லாத பிரின்சஸ், உண்மையை சொல்லு, என்ன பேர் வச்சு கூப்பிடுவ? I am waiting. சொல்லு சொல்லு. ம்
அது நான் உங்களை
ம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு.
டெவில்.
டெவிலா? அப்படி நான் உங்களை என்ன கஷ்டப்படுத்துறேன் டெவில்னு கூப்பிட்ற அளவுக்கு?
நாள் முழுக்க காஞ்சரிங் பேய் மாதிரி மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு சுத்த வேண்டியது. மத்தவங்கள கடுப்பாவாங்கல்ல, பச்சை குழந்தை மாதிரி கேக்குறத பாரு.
சொல்லு.
என்ன அதுக்கு கல்யாணம் பண்ணீங்க?
உன்ன ஒன்றும் கல்யாணம் பண்ணுறதுக்காக கிட்னாப் பண்ணிட்டு போலியே.
நீங்க என்ன ஃபோர்ஸ் பண்ணீங்கல்ல?
இல்லையே, உன்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணலையே.
அப்ப நீங்க பண்ணதுக்கு பேர் என்ன?
பிடிச்சிருந்தா இந்த ஜென்மத்திலே வாழ்ந்து பார்த்துடணும்.
அப்படியே பிளேட்டை மாத்தாதீங்க.
உண்மையை தான் சொல்கிறேன்.
எனக்கு பிடிக்கணுமே.
நாளாக ஆக எல்லாம் பிடிக்கும்.
எடுத்த உடனே கல்யாணம் பண்ணா யாருக்கு பிடிக்கும்?
பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அப்புறம் உன் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம ரூமில் செட் பண்ணிடு.
அதற்கு சரி என்பது போல் தலையசைத்தாள் ஜனனி.
ஆ அப்புறம் உனக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆக போகுதில்ல, அதனால் நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளு. காலேஜில் கூட யார்கிட்டையும் சொல்லிடாத நீ மேரிட்னு. அப்புறம் முக்கியமாக என்னை பற்றி யார்கிட்டையும் வாயை கூட திறந்துடாத.
இதை கேட்டதும் ஜனனி மனதிற்குள்
ஆமா, அப்படியே இதை நான் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டாலும்
என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது அவன் மீண்டும் ஏதோ சொல்ல வருவதை பார்த்து காத்திருந்தாள் ஜனனி.
என்ன காரணமாக வச்சுக்கிட்டு உன்னை எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இதை பற்றி யார்கிட்டையுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு.
அவன் கூறியதை கேட்ட ஜனனி தலை நிமிர்ந்து அவனை பார்த்தாள்.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
அதை கேட்ட யுவராஜ் கூறினான்.
ஆ எனக்கு உங்கள் காலேஜில் என்ன நடந்தாலும் தெரிஞ்சிடும்.
யுவராஜ் அவ்வாறு கூறியதும் ஜனனியின் முகம் மாறியது.
நான் எதுவும் சொல்ல மாட்டேன். காவியா சொல்லிட்டா?
அதை கேட்ட யுவராஜ் கூறினான்.
ஆ பிரின்சஸ், எனக்கு தெரியும் நீ ஒன்றும் தெரியாத பச்சை மண்ணுன்னு.
அடுத்து அவன் என்ன சொல்லப் போகிறான் என்று காத்துக் கொண்டிருந்தாள் ஜனனி. அவன் கூறினான்.
எனக்கு தெரியும் நீ காலேஜில் வாஷ்ரூமில் ஒரு பையனை வச்சு பூட்டி பட்டாசை கொளுத்தி உள்ளே போட்டதெல்லாம்.
அதற்கு ஜனனி தன் பக்கத்து நியாயத்தை அவனிடம் கூறினாள்.
அவன் ஒரு பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணான்.
ஆமாம் ஆமாம் பிரின்சஸ், எனக்கு எல்லாம் தெரியும், அதனால தான் நான் உன்னை ஒன்றும் சொல்லலை.
இங்க பாருங்க, பிரின்சஸ்னு கூப்பிடாதீங்க, எனக்கு அந்த நிக் நேம் சுத்தமா பிடிக்கல.
அப்புறம் உனக்கு வேற என்ன நிக் நேம்ஸ் எல்லாம் பிடிக்காது?
இந்த பாப்பு, புஜ்ஜு, செல்லம், ஜான் இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
அவன் அவ்வாறு சொன்னவுடன் அவள் இடுப்பை பிடித்து அவளை இழுத்தான். ஜனனி அவனின் பிடியிலிருந்து விலக முயற்சி செய்தாள். ஆனால் அவன் அவள் முகத்தினை வருடிவிட்டு கூறினான்.
அப்போ நான் உனக்கு உன்னோட ஸ்டைலே நிக் நேம் சொல்லட்டுமா? பைத்தியம், லூசு, ரத்த காட்டேரி, பிசாசு. எப்படி இருக்கு? உனக்கு நீ வைக்கிற டைப்லேயே வச்சிடலாமா?
இதெல்லாம் ரொம்ப தப்பு.
டெவில்னா அப்படிதானே இருப்பான். இப்போ என்ன சொல்கிற?
யுவராஜ் அவளை இருக்க அணைத்திருப்பது ஜனனிக்கு பிடிக்கவில்லை. அவனின் பிடி மிகவும் இறுக்கமாக இருந்தது. விலக முடியாமல் தவித்த ஜனனி தன் மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள்.
அடுத்த தடவை இவன் பக்கத்துல வந்தா ஓடிட வேண்டியதுதான்.
யுவராஜ் தன் கைகளால் ஜனனியை மெதுவாக வருடி கொடுக்க ஆரம்பித்தான். அவனது அணைப்பை தவிர்க்க முடியாமல் மெல்ல மெல்ல தளர்ந்து அவனுள் கரைய ஆரம்பித்தாள் ஜனனி. மறுநாள் காலை. காலையில் கண் விழித்தவுடன் அருகிலிருந்த ஜனனி குழந்தை போல் உறங்குவதைக் கண்டு ரசித்தான் யுவராஜ். பிறகு அவளது கன்னத்தில் முத்தமிட்டான். அவளை சிறிது நேரம் ரசித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சிறிது நேரம் கழித்து ஆபீஸ் செல்ல தயாராவதற்கு அங்கு வந்த யுவராஜ் ஜனனி இன்னும் உறங்குவதை பார்த்தான். அவளை பார்த்து தன் மனதிற்குள்ளேயே நினைத்துக் கொண்டான்.
இவ தூங்குறப்ப குழந்த மாதிரி இருக்கான்னு நினச்சா விட்ட குழந்த மாதிரி தூங்கிட்டே இருப்பா போல. கிழிஞ்சுது.
பிறகு அவள் அருகில் சென்று அவளை எழுப்ப முயற்சி செய்தான்.
Come on, wake up.
இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறனே.
அவன் மீண்டும் அவளை எழுப்ப தூக்கத்தில் அவளை உதைத்து தள்ளினாள்.
Come on, wake up.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நான் விழ போறேன்.
அதை கேட்ட யுவராஜ் ஜனனியிடம் கூறினான்.
Good morning.
இப்படி நடு ராத்திரியில எந்த மனுஷனாவது எந்திரிப்பானா?
நடு ராத்திரியா மேடம்? இப்போ எட்டு மணி ஆயிடுச்சு. Come on, wake up and smell the coffee. பாதி உலகமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு
அவன் சொன்னதை கேட்டு ஜனனி சலிப்பாக கூறினாள்.
அப்போ மீதி உலகம் தூங்கிட்டு தானே இருக்கு.
மேடம். அவங்க தூங்குறதுக்கு காரணம் அங்க ராத்திரி.
யுவராஜ் கடுப்பாக இருந்த ஜனனியை பார்த்து கூறினான்.
அண்ட் லிசன், நாளையிலிருந்து சீக்கிரமா எழுந்திருச்சிரு. அப்படி இல்லைன்னா தூக்கிட்டு போய் டைரக்டா பாத் டப்பில் போட்டுருவேன். Got it?
Yuvraj சொல்வதை கேட்ட ஜனனி புலம்பிக் கொண்டே சொன்னாள்.
இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேனே, நாளையில இருந்து காலேஜ் இருக்கு.
காலேஜ் இருக்கோ இல்லையோ, நீ சீக்கிரமா எந்திரிச்சு தான் ஆகணும்.
அவன் சொன்னதை கேட்ட ஜனனி மெதுவாக கூறினாள்.
இவன் உண்மையாவே டெவில் தான். கொஞ்ச நேரம் கூட தூங்க விட மாட்டான்.
யுவராஜ் ஆபீஸ் செல்ல ரெடியாவதற்கு வேறு அறைக்கு சென்றான். ஜனனி இன்னும் எழாமல் அங்கேயே இருந்தாள். இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிய நீங்க இந்த சிம்பிளான ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ண உடனே உங்க மொபைல் ஸ்கிரீன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்ப Pocket F M app கீழ இருக்கிற இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓபன் பட்டன் மேல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரை Pocket F M ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இப்போ உங்களால நம்ம Pocket F M ஆப்ல இருக்கிற எல்லா பிளாக்பஸ்டர் ஷோஸையும் ஈஸியா கேட்க முடியும். எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே டவுன்லோட் பண்ணுங்க Pocket F M. Dear Devil.